மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக் கொள்ளாமல் அடுத்தவர் நலனில் அக்கறையுடன் செயல்பட்டு நேர்மைக்காக வாழ்ந்து வரும் கும்பராசி நண்பர்களே, நீங்கள் எப்போதும் அமைதியாக இருப்பதால் உங்களது பரமசாது என்று எண்ணிவிட முடியாது. உங்கள் வாழ்க்கையில் அபாரகரமான பல நிகழ்ச்சிகளை எதிர்கொண்டு துணிச்சலாக வெற்றி நடை போடுவீர்கள். உங்களால் பல நிகழ்வுகளை உருவாக்கிவிட முடியும். எத்தகைய எதிர்ப்பையும் எதிர்கொண்டு உங்களால் வெற்றி பெற முடியும். குருபலம் குறைவதால் உங்களை அழிவு இக்காலத்தில் சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நேர்மையாக வாழ நீங்கள் முயற்சித்தாலும் சில நேரங்களில் தடபுரண்டு விடுவீர்கள். உல்லாச வாழ்க்கையை விரும்பும் நீங்கள் காதலில் சிக்கி திண்டாடுவீர்கள். சில நேரங்களில் வேண்டுமென்றே தவறான வழக்குகளில் செயல்படுதல், எதையும் சரிவர நடத்த முடியாமல் விலகுதல், போதை பழக்கத்திற்கு ஆளாவது என்பதால் திருமணத்தால் தடை உண்டாகும். உங்கள் குணத்தால் பொருள் நஷ்டமும் ஏற்படும். தனது சுய வருமானம், தனது குடும்பம் என்றான பின்னணி, மனைவியின் நிர்பந்தத்தால் பெற்றோரை விட்டு விலகிச் செல்வீர்கள். உங்களை காப்பாற்றிக் கொள்வதில் உஷார் பேர்வழியான நீங்கள் உங்கள் எண்ணங்களை செயலாக்க என்ன வழி என்று எப்போதும் யோசித்துக் கொண்டிருப்பீர்கள். குடும்பம் பெரும்பான்மையாலும் குலப்பெருமையாலும் சிறப்படையும். நீங்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் ஏன் செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று யோசிப்பீர்கள். சுய கௌரவத்தை பெரிதாக எண்ணும் நீங்கள் அதற்கு இழுக்கு ஏற்படும் இடத்தில் காலை வைத்து கொள்ள மாட்டீர்கள். செய்யும் தொழிலே தெய்வம் என்ற தத்துவத்தை நீங்கள் மறக்காதவர்கள். எந்த தொழிலை செய்தாலும் அதை நுணுக்கமாக அறிந்து வைத்து செயல்படுவீர்கள். யாரேனும் ஒரு பொறுப்பை உங்களிடம் ஒப்படைத்து விட்டால் அதை முடித்துக் கொடுக்காமல் உங்களுக்கு தூக்கமே வராது. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் நீங்கள் அறிமுகம் இல்லாதவர்களிடம் கூட நெருங்கி பழகி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். உங்கள் கலஸ்திர தானாதிபதியாக விளங்கும் குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகையானவர் என்பதால் பொருத்தம் பார்த்து துணையை தேர்ந்தெடுத்தால்தான் மன வாழ்க்கை இனிக்கும். வரவறிந்து செலவு செய்யும் உங்களுக்கு பிற்கால யோகம் காலமாக அமைய வாய்ப்பில்லை என்பதால் இளமையிலேயே சேமிப்பது அவசியம். வெளி உலகில் புகழோடும் பெருமையோடும் வாழக்கூடியவரான உங்களுக்கு வீட்டிற்குள் நிம்மதி என்பது நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் இருக்காது. உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்ட உங்களின் பேச்சிற்கு எப்போதும் எல்லா இடத்திலும் மதிப்பிருக்கும். உங்கள் சொந்த முயற்சியில் முன்னேற்றம் காணும் நீங்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு வீடு, மனை, வாகனம் என்று தேடிக்கொள்வீர்கள். இருந்த இடத்திலேயே தொழிலை அமைத்துக் கொண்டு வெற்றி காணும் நீங்கள் மற்றவர்களை எளிதில் திருத்தி கூட இருத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். உங்களிடம் உள்ள ஒரே குறை என்னவென்றால் எவ்வளவு பெரிய பதவி பொறுப்பையும் இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் தூக்கி எறிந்து விடுவீர்கள். அதேபோல் எத்தனை பெரிய நண்பர்களாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காத செயல்களில் அவர் ஈடுபட்டால் அவர்களை துச்சமாக நினைத்து தூக்கி எறிந்து விடுவீர்கள்.
உங்கள் மனம் எப்போதும் தண்ணீர் குடம் போல் தழும்பிக் கொண்டிருக்கும். சிலர் நிறைகுடம் போல் எல்லாம் நிறைந்திருப்பார்கள். சிலர் குறைகுடம் போலவும் இருப்பீர்கள். உங்களில் பெரும்பாலானோர் சஞ்சல புத்திக்காரர்களாகவே, எதையாவது நினைத்து கவலைப்படுபவர்களாகவே, வாழ்க்கை முயற்சிக்கு உத்தேசமில்லாதவர்களாகவே, வாழ்க்கையில் விரக்தி அடைந்தவர்களாகவே இருக்கிறீர்கள். உங்களில் சிலருக்கு பரம்பரை சொத்துக்கள் இருப்பதும் பிள்ளைகள் அதிகம் பிறப்பதும் அபூர்வம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுக்கு உள் மனவலிமை அதிகம் என்றே சொல்ல வேண்டும். எவ்வளவு இக்கட்டான நிலையிலும் எவ்வித முயற்சியும் இல்லாமல் அடிப்படை ஆதாரத்தை அடையும் ஆற்றல் உங்களுக்கு ஏற்படும். ஒருவரை பற்றி துல்லியமாக எடை போடும் சக்தியும் உங்களுக்கு உண்டு. அவர் எதை மறைத்தாலும் பேசினாலும் அதை நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். எதையும் சிறப்பாகவும் சீராகவும் செய்ய வேண்டும், பலருக்கு பயன்படும் விதத்தில் வளர வேண்டும் என்று நினைப்பீர்கள். எதிர்காலத்தை விட எதிர்காலத்தின் மீது உங்கள் கவனம் செல்லும். அப்போது மற்றவர்களுக்கு நாம் எப்படி பயன்பட முடியும் என்று குறித்தும் அதிகமாக சிந்திப்பீர்கள். உங்கள் மனதில் தன்னம்பிக்கையும் தணியாத வேட்கையும் இருக்கும். இன்றைய வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவு இக்கட்டாக இருந்தாலும் நீங்கள் எதற்காக உங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். உங்களுக்கு நரம்பு தளர்ச்சியோ உணர்ச்சி வயப்பட்ட போக்கோ தோன்றும் என்பதால் எதிலும் நிதானமாக செயல்படுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நீங்கள் சகோதரர்களுடன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதை பெரிதும் விரும்புவீர்கள். என்றாலும் ஒரு சிலருக்கு அந்த விருப்பம் நிறைவேறாமலேயே போகும். வாழ்க்கை வேறு கோணத்தில் போக ஆரம்பித்துவிடும். பெரும்பாலும் நீங்கள் கஷ்டப்பட்டே வாழ்க்கையில் உயர்வீர்கள். இருப்பது என்பது உங்களின் பலருக்கு இல்லாமல் போகும். உடலும் உள்ளமும் எப்போதும் வலிமையாக இருக்கும். வருமானம் தேடி வெளியூர்களுக்கு வெளிநாட்டிற்கோ செல்லக்கூடிய யோகம் உங்கள் பலருக்கு உண்டாகும். உங்களின் பலருக்கு அந்நியர் மூலமாகவே வருமானம் என்று சொல்ல வேண்டும். மனைவியால் சில வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையில் உள்ள நீங்கள் ஜாதகம் பார்த்து கிரகங்களை பார்த்து திருமணம் செய்து கொள்வதில் மூலம் நல்ல நடத்தியுள்ள பெண்ணை மனைவியாக அடையலாம். உங்களில் சிலர் இல்லற விஷயத்தில் போதுமான சக்தி இல்லாமல் திண்டாடுவீர்கள். அதனால் மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும் என்று பல வழிகளில் முயல்வீர்கள். சிலருடைய மனைவி கணவனின் பேச்சை கேட்காதவளாகவும் கேட்டால்தான் மனம் போனபடி நடந்து கொள்ளக்கூடியவளாகவும் இருப்பாள். கும்பராசி பெண்களுக்கு இது போன்ற சோதனை வேதனையும் உண்டாகலாம். உங்கள் கவர்ச்சி தோற்றத்தில் உள்ள நம்பிக்கையினால் நீங்கள் எப்போதும் உற்சாகமாகவே இருப்பீர்கள். அந்த உற்சாகம் மிதமின்றி போய்விடக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் எந்த ஒரு செயலிலும் அவசரமோ ஆர்ப்பாட்டமோ கூடாது. நிதானத்துடன் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவதாலேயே உங்களுக்கு வெற்றி கிட்டும்.
பந்த பாசங்களின் பற்றுள்ள நீங்கள் எந்த நேரத்திலும் எத்தகைய பிடிப்பான பற்றையும் உறவையும் உதறக்கூடியவராக இருப்பீர்கள். மலருக்கு மலர்தாவும் எண்ணமும் அதற்குரிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் கடமையை மறந்து விடுவீர்கள். கடைசியில் ஒருவர் கூட உங்கள் மீது உண்மை அன்பு கொண்டவராக இருக்க மாட்டார்கள். எனவே உங்களை நீங்களே கெடுத்துக் கொள்வீர்கள். இவையாவும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டான பொது பலன்கள் ஆகும். கும்பராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரின் ஜாதகமும் வேறுபட்டிருக்கும். ஒவ்வொருடைய ஜாதகத்தின் கிரகங்கள் அமைந்திருப்பது போல் அடுத்தவர் ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருப்பதில்லை. ஒவ்வொருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் மாறும், தசாபுத்தி மாறும், அதனால் பலன்களும் மாறும். என்றாலும் கிரக பெயர்ச்சி நிகழும் காலத்தில் அந்த கிரகத்திற்குரிய சஞ்சார பலனும் பார்வைகளும் பலனும் ஜாதகத்திற்கு உண்டாகும். கடந்த ஒரு வருடமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கடகத்தில் இருந்த குரு பகவான் 5/7/2015 முதல் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான சிம்மத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். கடந்த ஒரு வருடமாக ஆறாம் வீட்டில் இருந்த உடல் நலனின் பாதிப்பு, மனச்சோர்வு, குழப்பம், நிம்மதியின்மை, குடும்பத்தில் ஒருவர் மாறி ஒருவர் நோய்வாய்ப்படுதல், அதனால் மருத்துவ செலவு, செய்தொழில் முடக்கம், வருமான தடை, பகைவர்களின் தொல்லை, அத்தியாவசிய செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய நிலை, வரவுக்கு மீறிய செலவுகள், மனநிலையில் சோர்வு, எதிலும் நாட்டமில்லாத நிலை, எங்கும் போட்டி எதிலும் போட்டி என்று பகைவர்களின் தொல்லை, உடன் இருந்தவர்களுக்கு துரோகிகளாகி உங்கள் செயல்களை முடக்கி உங்களுக்கு எதிராக தொல்லை கொடுத்து வந்தனர். கணவன் மனைவிக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நிம்மதியற்ற நிலையில் இருந்திருப்பீர்கள். உதவி என்று எங்கு போனாலும் உங்களால் எதையும் அடைந்திருக்க முடியாது. புதிய நண்பர்களும் உங்களை வைத்து பயன்பெறுவதற்காகவே வந்தவர்களாக இருப்பார்கள். இவற்றால் நீச்சல் தெரியாதவன் கடலில் விழுந்து தத்தளிப்பது போல் தத்தளித்து வந்த நீங்கள் கடைசியில் இறைவனை சரணடைந்திருப்பீர்கள். கோயில் கோயிலாக சென்று உங்கள் குறைகளை சொல்லி வணங்கி நன்மை காண முயன்றிருப்பீர்கள். குறுக்கு வழியில் செல்லும் நிலைமை சிலருக்கு உண்டாகி இருக்கும். அதிலும் தோல்வியை சந்தித்திருப்பீர்கள். பொதுவாக ஆறில் குரு இருந்த ஒரு வருட காலமும் உங்கள் வாழ்வில் சோதனையான காலம் என்றே சொல்ல வேண்டும். சரி, ஆறில் குரு வந்த காலத்தில் எங்கள் நிலை சோதனையாகவே இருந்தது. இப்போது ஏழில் குரு சஞ்சரிக்கப் போகிறார். இக்காலமாவது எங்களுக்கு நன்மை இருக்குமா, எங்கள் நிலை மாறுமா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. பொதுவாக 2, 5, 7, 9, 11 வீடுகளில் குரு பகவான் சஞ்சரிக்கும் காலங்களில் அவர் பார்க்கும் இடங்களுக்கு மட்டுமல்லாமல் நின்ற இடத்திற்கும் சேர்த்தே சுப பலனை வழங்குவார் என்பது ஜோதிட விதியாகும்.
ஏழாம் இடம் குரு பகவானின் சஞ்சாரத்திற்கு ஏற்ற இடமாகும். அங்கிருந்து அவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். இதனால் உங்கள் ராசியையும் இனி நன்மைகள் அதிகரிக்கும், தகுதி உயரும். பூமிக்கும் பொன் பொருளுக்கும் அதிபதியான குரு பகவான் ஒரு ஜாதகனுடைய ஜென்ம ராசியில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது அவன் நல்ல நெறிமுறைகளின் பற்றுதல் கொண்டு நேர்மையாக நடந்து புனிதனாவான். இல்லற வாழ்க்கையில் இன்பம் காண்பான். எல்லையற்ற விருப்பத்துடன் இருப்பான். உயர் தகுதியும் மதிப்பும் மிக்க பெண்களாலும் ஆதாயம் அடைவான். வாகன யோகம் அடைந்து யோகமுள்ள மனைவியை கொண்டவனாக மகிழ்ச்சியுடன் வாழ்வான் என்ற புலிப்பாணியாரின் வாக்குக்கு ஏழாம் இடக்குருவின் பெருமையை உணர்த்தும். சரி, நேற்று வரை இருந்த மோசமான நிலை இனி இருக்காது. தொழிலில் இருந்த முடக்கமும் வேலையில் இருந்த தடைகளும் அகல ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிட்டும். சுயதொழில் செய்வோருக்கு முன்னேற்றம் உண்டாகும். நேற்று வரை பதுங்கி புலியாய் வாழ்ந்த நீங்கள் இனி பாயும் புலியாய் மாறப்போகிறீர்கள். உங்கள் பெருமையை ஊரே போற்றும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். இக்காலத்தில் குரு பலம் கூடுவதால் திருமணம் நடக்காமல் இருந்தவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடு, வாகனம், சொத்து வசதிகள் அவரவர்களின் ஜாதகத்தின் யோகத்தை பொறுத்து அதிகரிக்கும். உடல்நிலை சீராகும். ஏழாம் இடத்திற்கு வரும் குரு பகவான் உங்களுக்கு ஏற்றமான பலன்களையே வழங்க உள்ள நேரத்தில் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் 3ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடங்களெல்லாம் சிறப்பாக போகிறது. ஆம், குரு பார்க்கும் இடங்கள் எல்லாம் நற்பலனே உங்களுக்கு வழங்கப் போகிறது. முதலில் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்வையிடும் போது குரு பகவான் முதலில் உங்கள் ராஜ நடை போட வைப்பார். நேற்று வரை உங்களை சர்வசாதாரணமாக எண்ணியவர்கள் உங்கள் திறமைகளையும் பெருமையும் உணர்வார்கள். தடைகளாக இருந்ததையெல்லாம் தாண்டி வெற்றி நடை போடுவீர்கள். உடலில் புதிய வலிமை குடிகொள்ளும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வயது வந்ததும் திருமணம் நடைபெறாமல் தாமதப்பட்டு வந்தவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் சந்தோஷமும் நன்மையும் உண்டாகும். விளையாட்டாக ஆரம்பித்த காதல் கூட திருமணம் வரை செல்லும். அடுத்து தனது 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தை பார்வையிடும் குரு பகவான் உங்கள் துணிச்சலை அதிகரிப்பார். எடுத்த காரியத்தில் வெற்றி என்ற நிலையை உண்டாக்குவார். தொழில் விருத்தியாகும். வேலையில் மேலதிகாரிகளின் ஆதரவும் கிட்டும். யோகத்துடன் போகமும் நிறைய நண்பர்களால் ஆதாயமும் கிட்டும். தந்தையின் உடல் நிலையில் முன்னேற்றம் தென்படும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை நிறையும்.
அடுத்து தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் ஸ்தானத்தை பார்வையிடும் குரு பகவான் உங்கள் சிந்தனா சக்தியை அதிகரிப்பார். எந்த வழி நல்ல வழி என்று தெரிந்து கொண்டு அந்த வழியில் செல்ல வைப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் கவலை தீர்ந்து வீட்டில் மழலை சத்தம் கேட்கும். மூதாதையர்களின் சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் வழக்கு முடிந்து சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். இறை வழிபாட்டில் மனம் செல்லும். நீதி போதனை, பிரசங்கம் என்று மற்றவர்களுக்கு நல்ல வழியை காட்டுவீர்கள். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நற்பலன்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2க்கும் 11க்கும் 11ஆம் இடத்திற்கும் உரியவர். உங்கள் ராசிநாதனுக்கும் நட்பும் கையுறமற்றவர் என்பதால் அவரால் உங்களுக்கு யோகமான பலன்களை உண்டாகும். பரிகாரம்: நவக்கிரகங்களில் உள்ள சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். ஒரு முறை திருக்கோவிலூர் அருகே உள்ள ஆதி திருவரங்கம் சென்று ரங்கநாதரை அர்ச்சித்து வணங்கி வாருங்கள். பௌர்ணமி திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வாருங்கள். நன்மை அதிகரிக்கும்.